P V Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். இந்த உலகில் உயிரினங்களின் பிறப்புகள் எல்லாம் அவரவரது கர்மத்தின் அடிப்படையில் அமைகிறது. ஆனால் பகவானின் பிறப்பு, அதாவது அவதாரமானது கருணையின் அடிப்படையில் தான் அமைகிறது. அவதாரம் என்றாலே மேலே இருந்து கீழே இறங்குவது என்று பொருள். அப்படி எடுத்த அவதாரங்கள் அதிகம் என்றாலும் சிறப்பாக மகாவிஷ்ணுவின் தசாவதாரத்தை சொல்வார்கள். அந்த தசாவதாரத்தில் இரண்டாவது அவதாரம் கூர்ம அவதாரம். மகாவிஷ்ணுவின் பிற அவதாரங்கள் யாவும் தீயவர்களை அழிப்பதற்காக எடுக்கப்பட்ட அவதாரங்களாகும். ஆனால் கூர்ம அவதாரம் யாரையும் அழிக்காமல் பாற்கடலில் இருந்து பல அரிய பொருட்களை தேவர்களுக்கும் மக்களுக்கும் வழங்குவதற்காக எடுக்கப்பட்ட அவதாரமாகும். இந்த நிகழ்ச்சியை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். அமிர்தத்தை கடைந்து வழித்தெடுத்து தேவர்களின் முகத்தில் கரியை பூசுவோம் என்று அசுரர்கள் தொடைத்தட்டி சூளுரைத்தனர். வாசுகி என்னும் மாபெரும் பாம்பை மேருவை சுற்றி வலிவையாக இருக்கினார்கள். எம்பெருமானான மகாவிஷ்ணு பாற்கடல் பரந்தாமன் எவராலும் பிளக்க முடியாத வஜ்ரம் போன்ற ஓடுகளையுடைய கூர்மம் என்னும் ஆமை வடிவில் அவதரித்து மேருவின் கீழ் அமர்ந்தார். மேரு நிலை பெற்றது. மேரு எனும் மந்திரமலையை வாசுகி பாம்பு இடதும் வலதும் தன்னை அசைத்து சுழற்ற அகிலமே அதிர்ந்தது. தேவர்களும் அசுரர்களும் அசைவுக்கு உந்தம் சேர்த்தனர். கடைதல் துரிதமாகியது. காற்றாற்றின் வேகத்தில் தோன்றும் நீர்ச்சுழல் போல் அவை அற்புதமாக கிளர்ந்தெழுந்தன. திருமகள் திவ்ய வடிவோடும் வெண்குதிரையான உச்சைச்சிரவஸ் அதிவேகத்தோடும் ஐராவதம் அசைந்தெழுந்து வந்தது பார்த்து பரவசமாயினர் தேவர்களும் அசுரர்களும். அதன் பிறகு ஆலகாலம் என்ற கடுமிஷத்தை வாசுகி என்ற பாம்பு கக்கியது. கடும் நெடியில் தேவர்களும் அசுரர்களும் கலங்கி தவித்தனர். கைலை நாயகனான ஈஸ்வரன் திருவடியை பற்றினர். ஈசன் கலங்காது தன் கண்டத்தின் மேலேற்றி அடைத்து திருநீலகண்டனாக காட்சி தந்தான். இறுதியில் பேரொளி பெருமையத்தின் நடுவே அமிர்தகுடம் நிறைந்து தழும்பியது.
நாராயணன் அமிர்தத்தை அள்ளி எடுத்து வந்தார். சகல தேவர்களும் அசுரர்களும் அதை பெற போட்டியிட்டனர். மகாவிஷ்ணு யாரும் அறியாத வண்ணம் மோகினி அவதாரம் எடுத்தார். மோகினியின் பேரழகில் மயங்கிய அசுரர்கள் மரணமில்லா பெருவாழ்வு தரும் அமிர்தத்தை விட மாயப்பெண் மோகினியின் அழகில் தங்களை தொலைத்தனர். புலன் இன்பங்களில் ஆசை கொண்டனர். தேவர்கள் தவமிருந்த ரிஷிகளைப் போல் காத்திருந்து அமிர்தத்தை பெற்றனர். எல்லா லீலைகளுக்கும் காரணமான அந்த கூர்மத்தை எவர் வணங்குகிறார்களோ அவர்கள் உடையாத பிறவி சுழற்சியை உடைத்து பிறவா நிலையை அடைவார்கள். இந்த சிறப்புமிக்க கூர்ம அவதார நிகழ் நிகழ்வுகள் அனைத்தும் கம்போடியாவில் இருக்கக்கூடிய அங்கோர் வாட் ஆலயத்தில் கருங்கல் சிற்பமாகவும், பேங்காக்கில் விமான நிலையத்தில் வண்ணமிகு கதை சிற்பங்களாகவும் அமைக்கப்பட்டுள்ளன. ஆகவே உலகுக்கு ஆதாரமானது கூர்ம அவதாரம். கூர்மத்தின் முதுகில்தான் இந்த உலகம் நிற்கிறது என்பால் என்பால் ஆதி கூர்மம் என்று கூறுகிறோம். அப்படிப்பட்ட கூர்ம அவதாரத்தை நாம் என்றும் வணங்கி நம் வாழ்வில் நாம் பலன் பெறுவோம். ஓம் நமோ நாராயணாய.